8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். என்ன இன்றைக்கு வெள்ளி பார்த்தீங்களா காய்ச்சல் இருக்கிறீங்க வானத்துல?
ஓம் ஓம் ஓம், நெருங்கி வந்தது, அதால பார்த்தோம், கொஞ்சம் பிரகாசமா இருந்தது.
ஆஹா, கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. இந்த மாதிரியான அரிய வகையான சம்பவங்கள் எல்லாம் இப்படி இப்படித்தான் பார்க்கணும்.
ஓ
என்னண்ணா?
ஓ, எங்கட நாட்டில் காலையில தெரிந்தது. அதே மாதிரி வேறு வேறு நாடுகளில் நீ Sooriyan உதிக்கும் முதல் அதை காணக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஆ சரி அண்ணா, பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்னா இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த தலை தூக்கி இருக்கும் கொலை கலாசாரம் என்று சஜித் அண்ணா குற்றச்சாட்டி இருக்கிறார்.
ம்.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டு.
ஓ, 4 மாதங்களில் 37 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 26 பேர் பலியாம்.
அதானே டேன் பிரியா சாத் அண்மையில சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்.
37? ம்.
6 போலீஸ் குழுக்கள் விசாரணையாம். கஞ்சிப்பான இம்ரானின் பாதாள உலக குழு பின்னணியிலையாம். தந்தை மகனுக்கு வெளிநாட்டு பயண தடையாம். உதவி ஒத்தாசை புரிந்த மூவர் கைதாம். இவர் வந்து இந்த நம்முடைய இந்த கொலனாவிற்கு தானே, கொலனாவை தேர்தல் தொகுதி, அதுல பொதுஜன பெரமுனவின் கொலனாவை நகரசபை வேட்பாளராம் டேன் பிரியசாத் 39 வயதாம் அண்ணா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார் நேற்று முன்தினம்.
ஓம் ஓம். ம் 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 ம். ஓ, அதான் நேற்று முன்தினம் அமர்ந்திருந்து மது அருந்தி கொண்டிருந்தாராம். ஓ, அந்த நேரத்தில் தான் எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று வந்து இப்படி துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறாங்க.
பாத்தியலோ என்ன மீட்சிக்கு மத்தியிலும் வறுமை அதிகரிப்பாமண்ணா.
ம் ம்
உலக வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டு சவால்கள் இருப்பதாகவும் அறிவிப்பு.
ம்
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பூதவுடல் வத்திக்கானில் நேற்று புதன்கிழமை அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் அவருக்கு கர்தினால்களும் கத்தோலிக்க மதகுருமாரும் அஞ்சலி செலுத்துவதை படத்தில் காணலாம் என்ற புகைப்படம் வந்திருக்கு. இன்றையிலிருந்து மக்கள் அஞ்சலிக்காக வச்சிருக்கிறாங்க. எனவே பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் பூதவுடலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி என்கின்ற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம் ம்
அரசு பொறுப்பு கூற வேண்டுமா மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம்
டேன் பிரியா இந்த அவர் பிரியசாத்தர பாதாள குழு உறுப்பினரையோ அல்லது போதைப்பொருள் வியாபாரியோ கிடையாதாம், சும்மா சுட்டு கொண்டிருக்கிறாங்களாம்.
ம் ம் ம்.
எனவே அரசு பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
பொதுஜன பெரமுனவுடைய வேட்பாளர் தானேனா, அதனால அவங்க அரசை கேட்குறாங்க.
ம் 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 ம்
பாதாள குழுக்களோ போதவஸ்தா அவர் அப்படி ஒன்றுமே இல்லை, அப்ப ஏன் சுட்டிங்க அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம். சரி.
வெலிக்கடை போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டதாமண்ணா. நீதியரசர் சூரசேன தலைமையில் தேசபந்துக்கு எதிரான விசாரணை குழு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. இந்த ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் கண்டனத்துக்குரிய செயல் என்று பழனி திகாம்பரம் எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம்
தபால் மூல வாக்களிப்பு என்ன
ம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்புன்னா இன்று வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள சகல அரசு உத்தியோகஸ்தர்களும் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டிருக்கிறது.
சரி.
மாத்தறை சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை, அங்குணுகொல பெலச சிறைக்கு மாற்றப்பட்ட 506 கைதிகள் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்.
இலங்கைக்கு பயனுள்ள வகையில் வாஷிங்டனின் கலந்துரையாடலாம் அண்ணா. கொஞ்சம் என்ன மாதிரி சமிஞ்சை சரி வருது போல இருக்கு.
ஓ.
அமெரிக்காவோட பேச்சு பேசியிருக்கிறாங்களாம், இலங்கைக்கு சாதகம் என்கின்ற செய்தி தினக்குரல் பத்திரிகையில வந்திருக்கு.
ம் ம் ம்.
ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு தொடர்பாகத்தான் இருதரப்பின் இணக்கப்பாட்டுடன் கூட்டறிக்கையாம் ஜனாதிபதி அனுரகுமார கூறுகிறார் என்ற செய்திதான் வந்திருக்கு.
சரி. ம் ம் ம்.
பொய்யில்லையே.
ம்
கண்ணீர் புகை கொண்டு வீச்சு, வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு, மாத்தறை சிறைச்சாலையில் வன்முறை பெரும் கலோபரம் என்கிற செய்தி வந்து கிடக்குதுன்னா, இந்த வருடத்தில் இதுவரை 37 துப்பாக்கிச் சூடுகள், 26 பேர் உயிரிழப்பு என்கிற செய்தி வந்திருக்குன்னா, ரணில் மஹிந்த டெல்வின் என இந்திய தூதரின் தொடர் சந்திப்பாமண்ணா. நாடெங்கும் துப்பாக்கிச் சூடு, சஜித் பிரேமதாஸ் விசனமாம். டேன் பிரியசாத் கொலை, தந்தை மகனுக்கு பயணத்தடையாம். அதே மாதிரி பிரபல சிங்கள பௌத்த செயற்பாட்டாளராமண்ணா இவர் டேன் பிரியசாத் சுட்டுக்கொலை என்கிற செய்தியிலையும் வந்திருக்கிறது.
ம். ம் ம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார், மக்களை ஏமாற்றிய அனுர என்று கிடக்குது ஜனாதிபதி அனுர.
ஆஹா, இப்போ அந்த ஈஸ்டர் அறிக்கை இருக்குது, அந்த அறிக்கையை ஆராயிறாங்க. அந்த குழுவில் மிக முக்கியமான சில பேர் உள்ளடக்கப்பட்டிருக்கிறாங்களா? ம்
பாப்போம், அதற்காகத்தான் எல்லாரும் காத்திருக்கிறாங்க. தமிழ் தேசிய பேரவைக்கு யாழ் முஸ்லீம்கள் ஆதரவாமன்னா யாழ் முஸ்லீம் மக்கள் ஒன்றியம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தையிட்டியில் போராடுவோருக்கு ஜனாதிபதி பகிரங்க மிரட்டலாம் என்று அருள் தந்தை சக்திவேல் குற்றச்சாட்டாம்.
ம் ம் ம்.
ரணிலின் குறுஞ்செய்திக்கு 98 மில்லியன் ரூபாய் செலவான முன்னாள் ஜனாதிபதி இருக்கிறது ரணில் ஐயா.
ஓ.
அவர் வருடாந்த சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு குறுஞ்செய்தியை அனுப்புவதற்கு 98 மில்லியன் ரூபாவாம்
ம் ம் ம்.
செலவா என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
வாழ்த்து சொல்லி அனுப்புனதுக்காக கணக்கு போட்டு பார்த்துருக்குறாங்க.
அழுத்தவருது.
ஆ, சுபபத்து வாழ்த்துகள்.
ஹாப்பி நியூ இயர், சுபபத் வாழ்த்துக்கள்.
ம் ம்
பாதுகாப்பு ஒப்பந்தம் மூலம் இலங்கை மீதான பிடியை இந்தியா இறுக்குகிறதா முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. கஜேந்திரகுமாரோடு இணைந்தே ஆட்சியாம் செல்வம் அடக்கலதான் எம்பி. இப்ப தனியா ஆட்சி எல்லாம் செய்து முடிஞ்சு இப்ப கஜேந்திரகுமாரோடு இணைந்து ஆட்சி செய்து தமிழ் மக்களுக்கு நன்மைகளை கொடுக்க போறாங்க போல இருக்கு.
ம் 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 ம்.
தமிழ் பிரதிநிதிகள், தமிழ் கட்சிகள்.
சரி,
ஒரு சினிங்க வேணா.
இல்லை, நீ சேர்ந்து தனித்து செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லும்போது சேர்ந்து செய்யப்படுறதா ஒரு முடிவெடுத்திருக்காங்க.
ஓ, சேர்ந்து சேர்ந்து செய்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நன்மை கிடைத்தால் போதும்.
அப்புறம் ஏன் அதை நாங்கள் சிரிக்கணும்? ஓ, ஏதோ ஓ அதான் ஏதோ ஒரு முயற்சி ஒன்று எடுக்கிறாங்க, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
பாப்ப என்னன்னா, போலீஸ் காவலில் இருந்த போது இறப்பு, 21 நாட்களுக்கு பின் உடல் தோண்டி எடுப்பு என்கின்ற சரியும் வந்து கிடக்கண்ணா. இவ்வளவு திருக்குறள் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள்.
சரி, பிறகு என்ன மாதிரி?
அப்புறம் என்ன மாதிரி பிரதமர் மோடி முக்கிய ஆலோசனையாம். சவுதியிலே இருந்து அவசரமாக நாடு திரும்புகிறாராம். இந்த காஷ்மீர் சுற்றுலா பயணிகள் மீது அது ஒரு வன்மையான கொடூரமான ஒரு மிலேச்சத்தனமான செயல்.
ம் ஆமாம். ம். ஒரு மிலேச்சத்தனமான செயல்.
என்னன்னா உலகத்துல எல்லா இடங்களும் இப்படி பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டே இருக்குத்தானே என்ன?
ம் ம்.
ரைட், வேற என்ன? அப்ப கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க, போட்டு வாரம் நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
சரி, ஓகே ஓகே, கட்டாயம் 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 கட்டாயம்.
Sooriya Raagangal நிகழ்ச்சியில.
நன்றி நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.